Haryana election scam, Haryana தேர்தல் முறைகேடு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஹரியானா மாநிலத்தில் நடந்திருப்பது வெறும் வாக்கு திருட்டு மட்டும் இல்லை, ஆட்சி திருட்டு அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தார். அப்படி ஹரியானா மாநிலத்தில் என்னதான் நடந்துச்சு? கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 2024 ஹரியானாவில் 90 தொகுதிகள் அடங்கிய ஹரியானா மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பும், அதாவது opinion poll and exit poll ரெண்டும் என்ன சொல்லுதுன்னா, காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு கருத்து கணிப்புலாம் சொல்லுது. ஆனால் தேர்தலோட முடிவுகளோ பாஜக ஆட்சி அமைக்குது. வெறும் கருத்து கணிப்பு முடிவை மட்டும் வச்சு தேர்தல் ரிசல்ட்டை வச்சு நம்ம எலெக்ஷன் முறைகேடாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோமா? இல்லை. கவுண்டிங் டே அன்னைக்கு எப்போதும் காலையில் தபால் ஓட்டு என்றது தான் வழக்கம். அப்படி ஹரியானா தேர்தல் கவுண்டிங் டே அன்னைக்கு முதல்ல தபால் ஓட்டை எண்ணும்போது மொத்தம் உள்ள 90 தொகுதிகளில் 73 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி லீடிங்கில் இருக்குது. வெறும் 17 இடங்களில் மட்டும் பிஜேபி லீடிங்கில் இருக்குது. அதற்கப்புறம் இவிஎம் மிஷினை எண்ணும்போது அப்படியே ரிசல்ட் தலைகீழாக மாறி 73 இடத்துல லீடிங்கில் இருந்த காங்கிரஸ் கட்சி 38 இடங்களுக்கு வந்துடுது. வெறும் 17 இடங்களில் மட்டும் லீடிங்கில் இருந்த பிஜேபி 48 இடங்களுக்கு வந்துடுது. இது வரைக்கும் ஹரியானா மாநிலம் உருவான நாளிலிருந்து நடைபெற்ற அத்தனை தேர்தல்லையும் postal vote and EVM vote, அதாவது தபால் ஓட்டும் இவிஎம் ஓட்டும் ஒரே டைரெக்ஷனில் தான் போயிருக்கு. ஒரே டைரெக்ஷன் எப்படின்னா, தபால் ஓட்டில் வெற்றி பெற்ற அதே கட்சி தான் இவிஎம் ஓட்டை எண்ணும்போதும் வெற்றி பெற்றிருக்கு. இவிஎம் ஓட்டில் வெற்றி பெற்ற கட்சி தான் தபால் ஓட்டுலையும் வெற்றி பெற்றிருக்கு. ஹரியானாவோட வரலாற்றிலே முதல் முறையாக தபால் ஓட்டில் மிகப்பெரும் வெற்றி பெற்ற கட்சி இவிஎம் ஓட்டில் தோல்வி அடைஞ்சிருக்கு. இது ஒரு பலத்த சந்தேகத்தை உருவாக்குது. இதை மட்டும் வச்சு நம்ம இந்த தேர்தல் முறைகேடுன்னு சொல்கிறோமா? இல்லைங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற டேட்டாவையும் பாருங்கள், அதை இதோட கனெக்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே என்ன நடந்திருக்குன்றது தெளிவாக புரியும். தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அஃபிஷியல் ஓட்டர் லிஸ்ட்டில் ஒரு பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணியோட புகைப்படம் இருக்குங்க. அதாவது பிரேசில் மாடல் அவங்களோட ஃபோட்டோ 22 இடத்துல இடம் பெற்றிருக்கு. வெவ்வேறு பேரில் ஒரே ஃபோட்டோ, அதுவும் பிரேசில் நாட்டை சேர்ந்த பெண்மணியோட ஃபோட்டோ இடம் பெற்றிருக்கு. வெவ்வேறு பேர் என்னென்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா, பிங்கி, ஸ்வீட்டி, சரஸ்வதின்னு நம்ம ஃபேஸ்புக் ஃபேக் ஐடின்ற மாதிரி ஓட்டர் ஐடியில் பேர் போட்டிருக்காங்க. ரீசெண்டாக இந்த இஷ்யூவை பற்றி பிஜேபியோட ஹெச் ராஜா பேசியிருந்தார். அப்போ அவர் சொல்லியிருந்தார், அந்த பெண்மணி பேட்டி கொடுத்துருந்தாங்க, அவங்க இந்தியாவுக்கே வந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஸோ அந்த குற்றச்சாட்டு உண்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிளியராக ரொம்ப கிளவராக இந்த விஷயத்தை டைவெர்ட் பண்ணுறாங்க. இந்தியாவோட எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொல்லும் போது பிரேசில் நாட்டை சேர்ந்த மாடலோட ஃபோட்டோவை பயன்படுத்தி 22 பேர் இங்கே போலியாக ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தான் சொன்னாரே தவிர பிரேசில் நாட்டு பெண்மணி 22 தடவை இங்கே வந்து ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னொரு தொகுதியில் 100 ஓட்டு ஒரே தொகுதியில் ஒரே பெண்மணியோட ஃபோட்டோ வெவ்வேறு பேரில் இருக்குங்க. இதே மாதிரி இன்னொரு இடத்துல 223 ஓட்டு ஒரே ஃபோட்டோவோட 223 டிஃப்ரெண்ட் டேட்டா, ஆனால் ஃபோட்டோ ஒரே ஃபோட்டோ, இப்படி ஓட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. பல இடங்களில் பிளர்டு ஃபோட்டோவை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒரே ஃபோட்டோவை எடுத்து அதை பிளர் பண்ணி, அதாவது மங்கலாக்கி பல இடத்துல வெவ்வேறு பேரில் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு வாக்குச்சாவடியில் உள்ளே வந்து ஓட்டு போடுறவங்களோட ஃபோட்டோ சரியாக இருந்தால் தான் வந்து ஓட்டு போடுற ஆள் சரியாக இருக்காங்களான்னு வெரிஃபை பண்ண முடியும். ஃபோட்டோ அத்தனை இடத்துல பிளர்ரான ஃபோட்டோ இருக்கும்போது வந்து வாக்கு செலுத்துகிறவங்க சரியான நபரானு எப்படி வெரிஃபை பண்ண முடியும்? இது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்களுக்கு உத்தரப்பிரதேஷ்லேயும் வாக்கு இருக்குது, ஹரியானாலேயும் வாக்கு இருக்குங்க. குறிப்பாக பிஜேபியை சேர்ந்த தலைவர்களுக்கு பல பேருக்கு ரெண்டு மாநிலத்துலேயும் ஓட்டு போட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேஷ்லேயும் ஓட்டு போட்டிருக்காங்க, ஹரியானா மாநிலத்துலேயும் ஓட்டு போட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உத்தரப்பிரதேஷில் தால்சந்த் அப்படின்ற ஒரு பிஜேபி லீடரும் அவரோட பையனும் அவங்க ஹரியானாலையும் ஓட்டு போட்டிருக்காங்க, உத்தரப்பிரதேஷ்லையும் ஓட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மதுரா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு பிஜேபி தலைவர் பிரகலாத் என்பவரும் அவர் உத்தரப்பிரதேஷில் மதுரா டிஸ்ட்ரிக்ட்லேயும் அவருக்கு ஒரு ஓட்டு இருக்குது, ஹரியானாவில் ஹோடல் அசம்பிளிலையும் ஒரு ஓட்டு இருக்குது. இது மாதிரி பல பிஜேபி தலைவர்களும் பிஜேபி கட்சிக்காரங்களுக்கும் ரெண்டு மாநிலத்துலேயும் வாக்கு இருக்குது. அவங்க ரெண்டு மாநிலத்துலேயும் ஓட்டு போட்டிருக்காங்க. பல்க் ஓட்டர்ஸ், ஒரு 10க்கு 10 வீட்டில் எப்படி 80 பேர், 100 பேர், 150 பேர் இருக்க முடியும்? இது மாதிரி மொத்தம் 19 லட்சம் பேர் பல்க் ஓட்டர்ஸாக பதிவு செஞ்சுருக்காங்க. ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லை, மொத்தம் 25 லட்சம் ஓட்டு போலி ஓட்டாக பதிவு செஞ்சுருக்காங்க. அதாவது மொத்தம் ஹரியானாவோட வாக்காளர் எண்ணிக்கையே 2 கோடி பேர் தான். அதில் 25 லட்சம் ஓட்டு போலி ஓட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா பதிவான 8 ஓட்டில் ஒரு ஓட்டு கள்ள ஓட்டு. மொத்தமே காங்கிரஸ் கட்சி அந்த மாநிலத்தில் ஆட்சி இழந்தது வெறும் 8 தொகுதி வித்தியாசம்தான். அந்த 8 தொகுதிக்கும் ஓட்டு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 ஓட்டு தான். அப்படி இருக்கும்போது 25 லட்சம் போலி ஓட்டு பதிவாகிருக்கிறது அபட்டமான ஆட்சி திருட்டாக தான் தெரியுது. ஒவ்வொரு போலிங் பூத்துலேயும் சிசிடிவி கேமரா இருக்கணும்னு ரூல் இருக்குங்க. ஓட்டர் லிஸ்ட்டில் தான் பல குளறுபடிகள் இருக்குது. அட்லீஸ்ட் சிசிடிவி ஃபுட்டேஜாவது கொடுங்க. அதில் கள்ள ஓட்டு பதிவாயிருக்கா, ஓட்டு செலுத்தினவங்களே மறுபடியும் மறுபடியும் வந்து ஓட்டு செலுத்தியிருக்காங்களா, இல்லை சரியான ஆள் தான் ஓட்டு செலுத்தியிருக்காங்களா, யார் யார் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்கன்னு பார்க்கலான்றதுக்காக எதிர்க்கட்சிகள் சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டால் தேர்தல் ஆணையர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளோட அக்கா தங்கச்சி வந்து ஓட்டு போட்ட வீடியோ, அவங்களோட வீடியோவை எப்படி வெளியே கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. என்னங்க, ஓட்டு போட்ட வீடியோ தானே கேட்குறாங்க, அதை கொடுக்கறதுல என்ன இருக்குது? பெண்கள் மேலே அவ்வளோ அக்கறையாக இருந்தால் சிசிடிவி வச்சு ஏன் அதை ரெக்கார்டு பண்ணணும்? பெண்கள் ஓட்டு போடுறத அப்புறம் ஏன் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணீங்க? அது தவறாக தெரியலையா? வெறும் சாதாரணமாக ஓட்டு போடுற வீடியோவை கொடுக்கறதுல என்ன ஆகிட போகுது? அந்த போலிங் ஸ்டேஷனில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜில் அவங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்ற விவரம் கூட தெரியாதுங்க. அது இந்த கார்னரில் இருக்கும்.
யார் உள்ளே வரா யார் வெளியே போகிறான்ற டீட்டெயில்ஸ் மட்டும் தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்க முடியும். ஆனால் தேர்தல் ஆணையம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை தொடர்ந்து தர மறுக்கிறது மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குது. இன்றைக்கி பல பேர் ஏன் ராகுல் காந்தி கோர்ட்டுக்கு போகல, தேர்தல் ஆணையத்தில் இவ்வளோ முறைகேடு நடந்திருக்கப்போ ஏன் கோர்ட் அணுகலை அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதே கேள்வியை அவங்கள திருப்பி கேட்குறேன். ராகுல் காந்தி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மை இல்லைன்னா தேர்தல் ஆணையமோ ஆளுங்கட்சியோ ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கலை? கட்டாயம் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா அவர் வெளியிட்ட அத்தனை டேட்டாவும் தேர்தல் ஆணையத்தோட அஃபிஷியல் டேட்டா. அவரோட டேட்டாவை அவர் வெளியிடலை. தேர்தல் ஆணையத்தோட ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்க குளறுபடிகளை அவங்க கொடுத்த அஃபிஷியல் டேட்டாவை தான் அவர் வெளியிட்டிருக்காரு. ஒரு ஜனநாயக நாட்டில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்க முக்கியமான உரிமையே வாக்குரிமை தான். ஒரு குடிமகனாக அவங்க நமக்கு இருக்க உச்சபட்ச அதிகாரமே நம்ம யார் ஆள வேணும்னு தீர்மானிக்கிறது தான். அப்படி தீர்மானிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற வாக்குன்ற ஆயுதத்தை நம்மக்கிட்ட இருந்து பறிக்க முயற்சிக்கிறாங்க. இதை எதிர்த்து நம்ம ஒவ்வொருவரும் கட்டாயம் குரல் கொடுக்கணும்.